அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம நாலு நாட்களா கர்ம யோகம் அப்படின்றத பத்தி நம்ம எவ்வளவோ அழகா தெளிவா நம்ம வந்து ஒவ்வொரு ஆஹ் டாபிக்கும் அதுல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? நெக்ஸ்ட், சோ ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் என்னன்னு, கர்ம சித்தாந்தம், கர்ம யோகத்தை பத்தி. அதுக்கு மெயின், இதோட மெயின் பாயிண்ட் என்ன, நம்ம செய்யற ஒவ்வொரு கர்மாவையும் கர்மாக்கும் நம்ம திரும்ப அதை அனுபவிச்சுதான் ஆகணும். இதுதான் கர்ம சித்தாந்தத்தோட மெயின் ரூல், கரெக்டா? சோ யாராலையும் அது தப்பிச்சுக்கவே முடியாது. நீ ஒருத்தருக்கு கெடுதல் செஞ்சா திரும்ப அந்த கெடுதல் உன்னை வந்து நீ அந்த கெடுதலை அனுபவிச்சுதான் ஆகணும். இதுதான் கர்ம சித்தாந்தம், கரெக்டா? ஆனா மாஸ்டர்ஸ் எல்லாமே என்ன சொல்றாங்க, சங்கல்ப சக்தின்னு சொல்றாங்களே. சங்கல்ப சக்தினா என்ன? Thought power. சங்கல்ப சக்தியால என்ன வேணா நீங்க சாதிச்சுக்கலாம். என்ன சொல்றது, உங்க நோய்கள் எல்லாம் ஆஹ் போயிடும், உங்க நோய்களை போகடிக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? சோ இங்க ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, கர்ம சித்தாந்தத்துல நம்ம பண்ண ஒவ்வொரு இதுக்குமே நம்ம அதுக்கு பே பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க என்னடானா ஆஹ் நீ வந்து என்ன நினைச்சாலும் அதை நடந்துடும், சோ உன்னோட என்ன இருந்தாலும் ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சங்கல்பம் ஒண்ணு வச்சுக்கிட்டேன்னு வச்சா அது நடந் நடந்துச்சு நடக்கும், அது அப்போ நம்ம அந்த ப்ராப்ளம்ஸை கியூர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இங்க ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? அப்போ கர்ம சித்தாந்தம் கரெக்டா, சங்கல்ப சக்தி கரெக்டா? கரெக்டா? இப்போ இந்த சங்கல்ப சக்தி உண்மை அப்படி நம்ம நம்பணும் நம்பணும் அப்படின்னா இந்த கர்ம சித்தாந்தமே இங்க யூஸ் இல்ல. ஏன்னா இப்போ நமக்கு என்ன வந்தாலும் நம்ம அதை அனுபவிக்க தேவையில்ல, ஆஹ் நம்ம வந்து அதை கியூர் பண்ணிக்கலாம். நம்மளால ஈஸியா ஒரு சங்கல்பம் வச்சுட்டு நம்ம வந்து அதை கியூர் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது கர்மா அப்படிங்கறதே ஒண்ணு இல்லைல்ல. சோ இந்த டவுட் எல்லாருக்குமே இருக்கு. சோ இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லா ஆஃப் பாரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கல்ப சக்தி இருக்கா அப்படின்னா இருக்கு, கர்ம சித்தாந்தமும் இருக்கு. கர்ம சித்தாந்தம் இல்ல அப்படின்னாலும் இல்ல. இது எப்படி மேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஒரு ஒரு ஏணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏணியில வந்துட்டு ஆஹ் ஸ்டெப்ஸ் இருக்கும்ல, படி இருக்கும் இல்லையா? அதுல கீழே இருக்கிற படிகள் வந்துட்டு கர்ம சித்தாந்தம் வச்சுப்போம். மேல இருக்கிற மேல கீழே பாதி வந்துட்டு கர்ம சித்தாந்தம்னா மேல பாதி வந்துட்டு சங்கல்ப சக்தி. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சங்கல்ப சக்தியும் கர்ம சித்தாந்தமும் ஒன்றுதான், ஆனால் ஸ்டேஜஸ் வேற. கர்ம கர்ம சித்தாந்தம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப் வந்து மேல டாப் வந்துட்டு சங்கல்ப சக்தி. இது எப்படி மேம் எங்களுக்கு புரியுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து அவங்க பாஸ்ட் ஜன்மாக்கள்ல வந்துட்டு ஆஹ் பண்ண எல்லா கர்மாக்கள் பேஸ் பண்ணி மேல இருந்து கீழே வந்துட்டு அந்த ஜென்மத்துல அவங்க வந்து ஆஹ் கேன்சர் அப்படின்றது அந்த ஜென்மம் ஃபுல்லா அவங்க அனுபவிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. ஓகேவா? சோ அந்த நோயை அவங்க அனுபவிச்சு ஆகணும். கரெக்டா? ஓகே. சோ அனுபவிச்சு ஆகணும் அப்படின்னும் போது அது அவங்க கர்மா, அவங்க கர்மாக்கு பே பண்ணிதான் ஆகணும் இல்லையா? ஆனா இங்க என்ன சொல்றாங்க, நம்ம சங்கல்ப சக்தி மூலமா நம்ம வந்துட்டு நம்ம ஒரு சங்கல்பம், என்னோட பாடியில இருக்க கேன்சர் செல்ஸ் எல்லாமே கியூர் ஆயிடணும் அப்படின்ற நம்ம சங்கல்பம் வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா அந்த சங்கல்பம் வந்து நிறைவேறிட்டு அந்த ஒரு ஜன்மம் ஃபுல்லா கேன்சர் அனுபவிக்கணும்னு சொன்ன இல்லையா, அத ஒரு நொடியில மாஸ்டர்ஸ், எவ்வளோ ஒரு நொடியில நம்ம கியூர் பண்ணிக்கலாம். எப்போ, எதன் மூலமா? சங்கல்ப சக்தி மூலியமா. கரெக்டா? ஆனா எதுக்கு மேம், எப்படி மேம் பண்ண முடியல நம்மளால, ஏன் அப்படின்னா யாரால அது பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்கு அது எப்போ பண்ண முடியும், யாரால பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருவர் எப்போ அவங்க மைண்ட வந்துட்டு ஃபுல்லா எம்டி பண்றாங்களோ அப்போதான் அவங்களால அந்த சங்கல்பத்தை நிறைவேற முடியும். மைண்ட எம்டி பண்றதுன்னா எப்படின்னு பாத்தீங்கன்னா, சும்மா ஏதோ கொஞ்ச நேரம் இது பண்றது அந்த மாதிரி கிடையாது. இப்போ ஏன் நம்ம அப்படி சொல்லும் போது அந்த சங்கல்பம் நிறைவேறாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம பாஸ்ட்ல இப்போ அந்த கேன்சர் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அவங்க என்ன நினைப்பாங்க, ஓகே சங்கல்பம்னா என்ன, என்னோட கேன்சர், எனக்குள்ள இருக்கிற கேன்சர் செல்ஸ் எல்லாம் கியூர் ஆகுது அப்படின்றத நம்ம நினைக்கணும். கரெக்டா? அந்த சங்கல்பம் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கும் போது நம்ம இதுக்கு பாஸ்ட்ல நமக்கு என்ன இருக்கு, அவங்களுக்கு கேன்சர் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த தாட் இருக்கு இல்லையா, அந்த தாட் வந்து அந்த மைண்ட்ல இருக்கு இல்லையா, அந்த மைண்ட்ல இருக்க அந்த தாட் வந்துட்டு அந்த சங்கல்பத்தை நிறைவேற விடாது. ஏன்னா பாஸ்ட்ல ஆல்ரெடி என்ன இருக்கு உங்களுக்கு, அந்த தாட்ஸ் இருக்கு. கரெக்டா? அந்த மைண்ட் வந்துட்டு எம்டியா இல்ல, அந்த மைண்ட்ல வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ அந்த சங்கல்பம் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகாது. யாரு எப்போ மேம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, அதனாலதான் பத்ரிஜி சார் சொல்வாங்க, ஃபர்ஸ்ட் Meditation பண்ணுங்க. ஓகேவா மாஸ்டர்ஸ்? ஃபர்ஸ்ட் Meditation பண்ணணும். அப்போ மணிக்கணக்கா Meditation பண்ணி, இப்போ நம்ம பண்ற Meditation பாத்தீங்கன்னா பாதி நேரம் நமக்கு தாட்ஸ்லயே போயிடும். கரெக்டா? மித்த பாதி நேரம் அந்த மூச்சை கவனிக்கிறதன் மேல வந்து ட்ரை பண்றதுலயே நமக்கு அது கிடையாது மாஸ்டர்ஸ். மைண்டை எம்டி பண்றதுன்னா எப்படின்னா, இப்போ ஹனுமான் ஆகட்டும், ஸ்ரீகிருஷ்ணர் ஆகட்டும், புத்தர் ஆகட்டும், அவங்க நினைச்சா அவங்க ஒவ்வொரு செகண்ட்ல இப்ப அவங்க மைண்ட எம்டி பண்ணணும், அவங்க தாட்லெஸ் ஸ்டேஜ்ல போகணும், ஒரு செகண்ட்ல அவங்களால போக முடியும். ஒரு செகண்ட்ல அவங்க வந்து மைண்ட ஸ்விட்ச் ஆஃப் பண்ண முடியும். நம்மளால அப்படி முடியுமா? முடியாது. அதனாலதான் நமக்கு சங்கல்பங்கள் வந்து நிறைவேறாது. கரெக்டா? சோ இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேஜ். யார் ஒருவர் நல்ல Meditation பண்ணி சாதனை செஞ்சு நம்ம மைண்டை எம்டி பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப நமக்கு அவேர்னஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த அவேர்னஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஞானம் கிடைக்கும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ அந்த ஞானத்தினால நமக்கு அந்த கர்மாவை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஆனா நம்ம இங்க எப்படி இருக்கோம்? இது எல்லாமே எனது, இந்த வீடு எனது, இந்த ஊர் எனது, இந்த கார் என்னோட இது, என்னோட நகை இவ்ளோ இருக்கு, இந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாமே பண்றது பண்ணா அது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ம கர்மாக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப எப்படி மாஸ்டர்ஸ் நமக்கு வந்து அது நம்ம சொல்ற சங்கல்பங்களை, நம்ம நினைக்கிற சங்கல்பங்கள் எல்லாம் நிறைவேறும்? கண்டிப்பா நிறைவேறாது. சோ நம்மளும் சாதனை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அது நடக்கும். ரெண்டு விஷயம் மாஸ்டர்ஸ், நம்ம நேத்து டிஸ்கஸ் பண்ண மாதிரி ரெண்டு விஷயம். நான் எப்ப வந்துட்டு அந்த மினி லைஃப் டைம்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, நம்ம டைம் நேரத்துக்கும் இடத்துக்கும் நம்ம வந்துட்டு ஃபுல்லாவே அது மேல இண்டிபெண்டா இருக்கணும். இப்போ ஆஞ்சநேயர் எடுத்துக்கோங்க, இந்த நிமிஷம் இங்க இருக்கணும்னு நினைச்சா இங்க இருப்பாரு, அடுத்த நொடி அவங்க வந்துட்டு ஆஹ் ஃபாரின்ல இருக்கணும்னு நினைச்சா இருப்பாரு, அடுத்த நொடி மேல இருக்க ஆஹ் லோகத்துல இருக்கணும்னு நினைச்சா ஹையர் லோகஸ்ல இருப்பாங்க. எப் எப்படி அவங்களால அப்படி இருக்க முடியுது? அதுக்கப்புறம் பெரிய பெரிய யோகிகள், பெரிய பெரிய அவங்க பாத்தீங்கன்னா அவங்க பாடி வந்து சின்னதா ஆக்கிக்கணும்னு நினைச்சா சின்னதா ஆயிடுவாங்க, பெருசா ஆக்கிக்கணும்னு நினைச்சா பெருசா ஆயிடுவாங்க. எப்படி இதெல்லாம் அவங்களுக்கு நடக்குது அப்படின்னா அவங்க நொடியில என்னது ஒவ்வொரு நொடியிலேயே அவங்க வந்துட்டு அவங்க மைண்ட ஷட் டவுன் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கு. அவ்வளவு சாதனை செஞ்சிருக்காங்க அவங்க. நம்மளும் அந்த சாதனைக்கு அந்த லெவலுக்கு நம்மளாலையும் போக முடியும். ஆனா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு தியானம், நம்ம சாதனை செஞ்சா மட்டும்தான் அந்த லெவலுக்கு நம்மளால போக முடியும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ நம்ம ஏதோ சும்மா கண்ணை மூடி ஓகே நான் இந்த சங்கல்பங்கள் எல்லாம் இன்னைக்கு சொல்லிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு இது நிறைவேறும்னா கண்டிப்பா நம்மளால அது கிட்ட கூட நெருங்க முடியாது. ஏன்னா சங்கல்ப சக்தி அப்படிங்கிறது ஒரு அது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. நம்ம கர்ம சித்தாந்தத்தை உடைச்சு அந்த சங்கல்ப சக்திக்கு போக முடியும். ஆனா அது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த கர்மாக்குள்ள இல்லாம அதுக்கு ஃபுல் இண்டிபெண்டா இருக்கும் போது. இப்போ ஸ்ரீகிருஷ்ணர் எடுத்துக்கோங்க, அவர் பாலிடிக்ஸ்ல இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, ஆஹ் நிறைய சேட்டை பண்ணியிருக்காரு, நிறைய ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவருக்கு ஏன் அவ அவர் வந்து அவரை யோகீஸ்வர் சொல்றாங்க, அவர் ஏன் அவ்வளவு இதுன்னா அவர் வந்து ஒரு காரண ஜென்மம். அவர் பண்ற எந்த கர்மாலையும் அவர் ஒட்டி இல்ல, அட்டாச்மெண்ட் ஆகி இல்ல. ஓகேவா? அது பாட்டுக்கு இருக்கு, இவர் பாட்டுக்கு இருக்காரு. ஆனா நம்ம அப்படியா?
Full and full full and full ஏதாவது ஒரு விஷயம் வந்தாலே நம்ம என்ன நினைக்கிறோம், நான் இவ்ளோ ஆண்டுகளா நான் Meditation பண்ணிட்டு இருக்கேன், நான் ரொம்ப சீனியர் மோஸ்ட் மாஸ்டரு, அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இவ்ளோ தூரம் அங்க இருந்து இங்க வந்திருக்கேன். பாருங்க, நம்ம பேச்சிலே ஃபுல்லா நேரத்தை பத்தியும் இடத்தை பத்தியும் தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா இவங்க அதுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. சொல்லலையா? எங்க எந்த நொடி எங்க இருக்கணும்னு நினைக்கிறோமோ அங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்க டைம் இடத்துக்கும் காலத்துக்கும் அவங்க வந்து நிகரா அவங்க வந்து இருக்காங்க. ஓகேவா மாஸ்டர்ஸ்? இப்போ இங்க டைமுக்கே நிகரா இருக்கும் போது, ஆனா அந்த டைம்ல நம்ம எப்படி இருக்கோம், டைமே இல்ல, அதுக்குவே அப்போ இதுவா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க யோகிகள். ஆனா நம்ம இருக்கிற டைம்லயே துர்முகூர்த்தம், முகூர்த்தம் பார்க்கணும், ஆஹ் ராவு காலம், ஆஹ் யமகண்டம், இந்த மாதிரி எத்தனை பாக்குறோம் கரெக்டா? சோ அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த கர்மாக்கள்லயே சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கோம். அப்படி இருந்தா நமக்கு எப்படி வந்து நம்மளால ஆஹ் சங்கல்பங்களை நிறைவேற்ற முடியும் இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்குமே ஒண்ணுதான் காரணம். என்னது? நம்மளோட மைண்ட், நம்மளோட மனசு. நம்ம மைண்ட் வந்துட்டு இந்த உலகத்துல இருக்கிற நம்ம செய்யற கர்மாக்கள்ல வந்து அட்டாச்மெண்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளால எதுவுமே இது பண்ண முடியாது. ஆனா எப்போ நம்ம வந்துட்டு மைண்ட்ல வந்துட்டு ஜீரோ எம்டி பண்றோமோ, ஸ்விட்ச் ஆஃப் பண்றோமோ, எப்படி இருக்கணும்னா நம்ம சாதனை நினைக்கிற அவங்க என்ன சொல் என்ன தெரியுமா மாஸ்டர்ஸ், அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லணும்னா, இப்போ ஒரு ஒரு எனக்கு ஒரு சங்கல்ப சக்தி வந்துட்டு நீங்க நல்ல Meditation செஞ்சு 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 உங்களோட மைண்ட வந்துட்டு எம்டி ஆக்கி நீங்க வந்து நிறைய சங்கல்பங்கள் சின்ன சின்ன விஷயத்த எல்லாம் சாதிச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தேர்ட்டி பர்சன்ட் நீங்க உங்க பௌதிகமா ஒரு விஷயம், ஒரு ஜாப் ஆகட்டும், ஒரு கல்யாணம் ஆகட்டும், இல்ல ஒரு பிசினஸ்ல சக்சஸ் ஆகட்டும், எது இருந்தாலும் நீங்க பௌதிகமா எழுபது பர்சன்ட் பண்ணா போதும். சங்கல்பம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முப்பது பர்சன்ட் அதுவே உங்களுக்கு சப்போர்ட் ஆகி அத சக்சஸ் ஆகும். இன்னும் நிறைய சாதனை இன்னும் நிறைய சாதனை பண்ண பண்ண என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பிசிக்கலா என்னது பௌதிகமா ஒரு முப்பது பர்சன்ட் எஃபர்ட் கொடுத்தா போதும், அந்த சங்கல்பமோட பவர் வந்துட்டு செவன்டி பர்சன்ட் அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துடும். அதே போல நிறைய சாதனை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பௌதிகத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க எது வேணா நினைங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? ஏன்னா இங்க கம்ப்ளீட்டா நீங்க மைண்ட் ஜீரோல இருக்கீங்க, நீங்க செய்யற கர்மாக்கள் மேல நீங்க அட்டாச்மெண்ட் ஆகி இல்ல. பத்ரிஜி சாரோட குரு இருக்காரு இல்லையா, அவர் எப்பயுமே சொல்வாராம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் வந்துட்டு அவங்களோட வைஃபோட அவங்களோட ஆஹ் குழந்தைங்களோட ஜாலியா ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் கூட கோட்டு சூட்டுன்ற மாதிரி ரொம்ப ரிச் பீப்புள் போட்டுற அந்த அவ்வளவு நல்ல அவங்க வந்துட்டு போட்டிருக்காங்க. எவ்வளவு ஜுவல்ஸ் இருக்கணுமோ அவ்வளவு இருக்கு, என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே இருக்கு. ஆனா அவன் வந்துட்டு கர்மாக்கு அந்த இருக்கிற எல்லா கர்மாக்கும் அவன் வந்து அட்டாச் ஆகி இல்ல, அவனோட டைம்க்கும் பிளேஸ்க்கும் நிகரா இருக்கிறதால அவன் வந்துட்டு யோகி, அவன் வந்துட்டு ஆஹ் பிரம் பிரம்மேஸ்வர் அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா மாஸ்டர்ஸ்? பாருங்க, இங்க என்னது கர்ம சித்தாந்தமும் கரெக்ட் தான், அதுவும் இருக்கு. சங்கல்ப சக்தியும் கரெக்ட் தான், அதுவும் இருக்கு. ஆனா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும், இது கரெக்டா? கர்ம சித்தாந்தம்னா நம்ம செஞ்ச எல்லா கர்மத்துக்கும் நம்ம பலன் அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்றாங்க. சங்கல்ப சக்தியால எது வேணா நீங்க கியூர் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா அது ஒரு சின்ன விஷயம் கிடையாது, அது டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் மாதிரி. கர்ம சித்தாந்தம் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா டாப் லெவல்ல இருக்கிறது தான் சங்கல்ப சக்தி. அப்ப பாருங்க, நம்ம ஈஸியா சொல்லிடுறோம், நான் இன்னைக்கு ஒரு சங்கல்பம் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னா அது எவ்வளவு ஈஸியா நம்மளால பண்ண முடியாது மாஸ்டர்ஸ். நான் இப்ப சொன்னேன்ல, யோகிகள் தான் அவங்க செஞ்ச சாதனை, அவங்க பண்ண விஷயங்கள் நம்ம பண்ணா மட்டும்தான் நம்மளாலையும் அந்த ஸ்டேஜுக்கு போய் அப்ப பாருங்க, அவனுக்கு கேன்சர் ஆகுதும் இருக்கட்டும், வேற என்ன வேணா இருக்கட்டும், கண்டிப்பா அவங்களால ஒரு நொடியில உம் அவங்க அந்த அந்த சங்கல்பம் வந்துட்டு என்ன, கண்ணை மூடி எனக்குள்ள இருக்கிற கேன்சர் செல்ஸ் எல்லாமே கியூர் ஆயிடணும் அப்படின்னும் போது நீட்டா அவங்களுக்குள்ள இருக்கிற எனர்ஜி, ஏன்னா அவங்க நினைக்கிற அந்த சங்கல்பத்துல அவங்க மைண்ட்ல எதுவுமே இல்ல, பியூர் கம்ப்ளீட் எனர்ஜி தான். சோ அந்த எனர்ஜி போய் சேர்ந்து கண்டிப்பா ஒரு நொடியில அவங்களுக்கு வந்துட்டு கியூர் ஆக வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா கியூர் ஆகும். அந்த கர்மங்கள் டெஸ்ட்ராய் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு என்ன இருக்கணும், நமக்கு ஞானம் இருக்கணும். அந்த ஞானம்னா என்ன? இப்ப நான் இந்த அரை மணி நேரம் ஸ்பீச் நீங்க கேக்குறீங்க, அதுக்கப்புறம் மல்ல பத்ரிஜி சார் கிளாஸஸ் கேக்குறீங்க, பெரிய பெரிய மாஸ்டர் கிளாஸஸ் கேக்குறீங்கன்னா அது கிடையாது ஞானம். ஞானம்னா அனுபவமா நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். இது வந்து நாலேஜ். இப்போ இது வந்து இன்ஃபர்மேஷன். நான் இவ்வளவு அரை மணி நேரம் ஒரு சொல்லியிருக்கேன், இது இந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட போய் சேர்ந்திருக்கு, அவ்வளவுதான். நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இன்ஃபர்மேஷனை வாங்கிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் தவிர இது ஞானம் கிடையாது. அந்த வாங்கின இன்ஃபர்மேஷனை நம்ம எப்போ வந்துட்டு நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி சாதிக்கிறோமோ அதுதான் ஞானம். அந்த ஞானம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா கர்மங்கள் தக்தமாகிடும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? அந்த சாதனை அதிகமாக ஆக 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 ஒரு சர்டன் டைம்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வாயில உங்க என்ன சங்கல்பம் நீங்க நினைச்சாலும் தான் சொல்லிட்டு நீங்க அதுக்காக தனியா Meditation பண்ண தேவையில்ல. எனக்கு பணம் வேணும், எனக்கு சொத்து வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு அது நடக்கலன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கவலையுமே தேவையில்ல. ஒரு சங்கல்பமாலேயே நமக்கு எல்லாத்தையுமே நம்ம சாதிச்சுக்கலாம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ இதுதான் கர்ம சித்தாந்தமும் சங்கல்ப சக்தி. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து இருக்கும் இல்லையா? சோ அதனால்தான்.